கட்டியெழுப்பும் மக்கள் அரண்.
Shakti Lunchtime News.
பிரதான அனுசரணை.
டயலாக் தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் வீட்டுக்கே வைஃபை ரீலோட் பிளான் மூலம் முழு லேனும் ஃபுல் சில்.
வணக்கம். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
கொழும்பு முதல் கட்டுநாயக்க வரையில் சீப்ளேன் சேவை ஆரம்பம். மத்தள விமான நிலையத்தில் நிலவும் வனவிலங்குகள் பிரச்சினைக்கு தீர்வு வழங்க சர்வதேச சிவில் விமான போக்குவரத்து அமைப்பு இணக்கம். இன்றும் ஆயுதங்கள் கண்டுபிடிப்பு. வேரகல வாவியில் கடற்படையினர் நடவடிக்கை. போலி தகவல்களுடன் வாகனங்களை பதிவு செய்யும் நடவடிக்கை தொடர்பில் போலீசார் விசாரணை. கோப் குழுவின் கீழுள்ள நிறுவனங்களை விசாரணைகளுக்குட்படுத்த புதிய நடைமுறை. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் போராட்டங்கள் தீவிரம். மகளிர் உலக கிண்ண கிரிக்கெட் போட்டியில் இங்கிலாந்து தென்னாப்பிரிக்க அணிகள் இன்று பல பரீட்சை.
இனி விரிவான செய்திகள். கொழும்பிலிருந்து கட்டுநாயக்க வரையான சீப்ளேன் சேவையை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வு போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள், சிவில் விமான சேவை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தலைமையில் நடைபெற்றது. போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள், சிவில் விமான சேவைகள் பிரதி அமைச்சர் ருவன் கொடித்துவக்கு, சுற்றுலா பிரதி அமைச்சர் ருவன் ரணசிங்க உள்ளிட்ட பலர் இதன்போது பிரசன்னமாக இருந்தனர்.
ආණ්ඩුවක් විදියට
அரசாங்கம் என்ற வகையில் மிகவும் தெளிவான இலங்கைக்குள் உள்நாட்டு விமான சேவைகளை மேம்படுத்துவதற்கு எதிர்பார்க்கின்றோம். விசேடமாக பலாலி இலங்கை விமானப்படையின் வசம் பல விமான நிலையங்கள் இருக்கின்றன. பல நீரைந்து பகுதிகளும் இருக்கின்றன. எவ்வித ஊழல் மோசடியின்றி தமது வர்த்தக செயற்பாடுகளை முன்னெடுப்பதாயின் அதற்கு தேவையான அனுமதியையும் வசதிகளையும் பெற்றுக் கொடுப்பதற்கு அரசாங்கம் என்ற ரீதியில் நாம் தயாராக இருக்கின்றோம்.
ලෑස්ති ආණ්ඩුවක් විදියට.
நாட்டின் விமான நிலையங்களின் அபிவிருத்திகளுக்கு ஒத்துழைப்பு வழங்க சர்வதேச சிவில் போக்குவரத்து அமைப்பு இணக்கம் தெரிவித்துள்ளது. சர்வதேச சிவில் விமான போக்குவரத்து அமைப்பின் மூன்றாம் ஆண்டு மாநாட்டிற்கு இணையாக அமைப்பின் செயலாளர் நாயகத்திற்கும் நாட்டின் பிரதிநிதிகளுக்கும் இடையே நடைபெற்ற கலந்துரையாடலில் இந்த இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. சர்வதேச சிவில் விமான போக்குவரத்து அமைப்பின் மூன்றாம் ஆண்டு மாநாடு நூற்று எண்பத்தி மூன்று நாடுகளின் பிரதிநிதிகளுடன் கனடாவின் மொன்டீரியல் நகரில் நடைபெறுகின்றது. இலங்கை பிரதிநிதித்துவப்படுத்தி துறைமுகம், விமான சேவைகள், போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் ருவன் கொடித்துவக்கு உள்ளிட்ட குழுவினர் இந்நிகழ்வில் பங்கேற்றுள்ளனர். மத்தள விமான நிலையத்தில் நிலவும் வனவிலங்குகள் பிரச்சினைக்கு தீர்வு வழங்க சர்வதேச சிவில் விமான போக்குவரத்து அமைப்பு இணக்கம் தெரிவித்துள்ளதாகவும் பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள பாணந்துறை நிலங்கவிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் வெளிக்கொணரப்பட்ட தகவல்களுக்கு அமைய இரண்டு கைத்துப்பாக்கிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.
பாணந்துறையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த துப்பாக்கிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மினி ஊசி ரக துப்பாக்கி, கட்டு துப்பாக்கி ஆகியன கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. கதிர்காமம் வெகரகலவாவியில் ஆயுதங்களை தேடும் பணிகள் இன்றும் முன்னெடுக்கப்படுகின்றன. கடற்படையின் மூன்று சுழியோடி குழுக்கள் இந்த நடவடிக்கையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். வெகரகல வாவியில் இருந்து மகசீன்கள் உள்ளிட்ட ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து குறித்த சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. நேற்றைய தேடுதல் நடவடிக்கையின் போது எம் பி எம் ஜி இருநூறு ரக மேகசின் ஒன்றும் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் கூறினர். வெகரகல வாவியிலிருந்து இருநூற்றி பதினைந்து டி ஐம்பத்தி ஆறு ரக வெற்று மேகசின்கள், முப்பத்தி எட்டு எல் எம் ஜி ட்ரம் வெற்று மேகசின்கள், பதினோரு எம் பி எம் ஜி இருநூறு வெற்று மேகசின்கள், ஒன்பது எம் பி எம் ஜி நூறு மேகசின்கள், ஆறு டி எண்பத்தி ஒன்று மேகசின்கள் உள்ளிட்ட ஆயுதங்கள் இதுவரை கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ராணுவ புலனாய்வு பிரிவு அதிகாரி ஒருவர் வழங்கிய புலனாய்வு தகவலுக்கு அமைய குறித்த ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. போலியான தகவல்களுடன் வாகனங்கள் பதிவு செய்யப்பட்ட சம்பவங்கள் தொடர்பாக மோட்டார் போக்குவரத்து திணைக்கள அதிகாரி குழுவிற்கு எதிராக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மத்திய குற்றப்புலனாய்வு பிரிவால் குறித்த விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றது. கடந்த சில வாரங்களில் நாட்டின் பல பகுதிகளில் போலியான தகவல்களை பயன்படுத்தி பதிவு செய்யப்பட்ட எட்டு வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளில் சுங்கத்திற்கு தகவல்களை மறைத்து வாகனங்கள் நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டு பின்னர் பழைய வாகனங்களின் ஜெசி இலக்கங்களின் கீழ் பதிவு செய்யப்பட்டதாக தெரியவந்துள்ளது. மோட்டார் வாகன திணைக்களத்தைச் சேர்ந்த அதிகாரிகள் குழு ஒன்று குறித்த மோசடியில் ஈடுபட்டுள்ளமை முதற்கட்ட விசாரணைகளில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. சில வாகனங்களை பதிவு செய்வதற்கான தரவுகள் அலுவலக நேரத்துக்கு பிறகு கணினிகளில் உள்ளடக்கப்பட்டுள்ளமையும் விசாரணைகளில் தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதற்கமைய நீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்கு அமைய மோட்டார் வாகன திணைக்களத்தின் சில அதிகாரிகளிடமிருந்து ஏற்கனவே வாக்குமூலங்கள் பெறப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் போது எவ்வித கண்காட்சிகளோ அல்லது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைகளோ இருக்காது என சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவிக்கின்றார். மாத்தளையில் நேற்று நடைபெற்ற நிகழ்வை தொடர்ந்தே அவர் இவ்வாறு கூறினார்.
වෙනද වගේ නිකන් සංදර්ශන
ஏனைய நாட்களைப் போன்று சாதாரண கண்காட்சிகள் தற்போது இல்லை. உண்மையில் அவர்கள் கடத்தலில் ஈடுபட்டவர்களை பின்தொடர்ந்து சென்று கைது செய்கின்றார்கள். அதேபோன்று குற்றமிழைத்து நாட்டிலிருந்து தப்பிச் சென்றவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களையும் நாட்டுக்கு அழைத்து வருகின்றோம். அழைத்து வருவதற்கு இன்னும் சிலர் வேறு நாடுகளிலும் உள்ளனர். சோதனை நடவடிக்கைகள், விசாரணைகள் மூலம் வேறு விடயங்கள் தொடர்பில் இவை அனைத்தும் நடைபெறுகின்றன. போதைப்பொருள் வர்த்தகர்கள் மற்றும் பாதாள குழு தலைவர்களுடன் அரசியல்வாதிகளுக்கு எவ்வாறான தொடர்புகள் இருக்கின்றன என்பது தொடர்பில் அவர்களுடன் வேலை செய்த அரசியல்வாதிகளுக்கு தெரியும். அவர்கள் வெளியிட்ட தகவல்கள் மட்டுமே குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு தெரியும். ஆகவே இத்தொடர்பில் தகவல்களை அறிந்தவர்கள் தற்போது குழம்பி போயுள்ளனர். எவருக்கேனும் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அவர்கள் நீதிமன்றத்துக்கு சென்று நீதியை பெற்றுக் கொள்ளலாம்.
සාධාරණයෙන් ඉටු කරගන්න පුළුවන්.
கோப் குழுவின் கீழுள்ள அரசு நிறுவனங்களை விசாரணைக்கு உட்படுத்துவதற்கான புதிய நடைமுறை ஒன்றை அறிமுகப்படுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கணக்காய்வு அறிக்கைகளை அடிப்படையாக கொண்டு குறித்த நிறுவனங்களுக்கு அனுப்பப்படும் கேள்விகளுக்கு வழங்கப்படும் பதில்களுக்கு அமைய குறித்த நிறுவனங்கள் தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என கோப் குழுவின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் நிஷாந்த சமரவீர தெரிவித்துள்ளார். கோப் குழுவினால் நானூற்றி ஐம்பத்தி ஏழு அரசு நிறுவனங்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்படுகின்றன. கோப் குழுவின் விசாரணைகளுக்காக இடமாற்று அடிப்படையிலேயே அரசு நிறுவனங்கள் தற்போது அழைக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பல பகுதிகளில் இன்று பிற்பகல் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம் நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய பிற்பகல் ஒரு மணியின் பின்னர் பல மாகாணங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மாகாணங்களின் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிக கனமழை பெய்யக்கூடும் எனவும் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் மின்னல் தாக்கத்தினால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைத்துக் கொள்வதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. இந்த வருட நெற்பயிற்சியின் பெரும்போக்கு அறுவடையை அதிகரிப்பதற்காக ஐநூறு மாதிரி நெல் வயல்களை பயிரிடுவதற்கான திட்டத்தை அறிமுகப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது.
தற்போது நாட்டில் ஒரு ஹெக்டேருக்கு மூன்று தசம் எட்டு மெட்ரிக் டன் நெல் விளைச்சல் பெறப்படுகிறது. அதனை ஐந்து தசம் ஒன்பது மெட்ரிக் டன்னாக அதிகரிப்பதே இந்த திட்டத்தின் நோக்கம் என விவசாய பணிப்பாளர் நாயகம் துஷார விக்ரமாராய்ச்சி தெரிவிக்கின்றார்.
විශේෂ යාය වැඩපිළිවෙල
நெற்பயிர் செய்கையில் பெரும்போக அறுவடையை அதிகரிப்பதற்காக விசேட வேலைத்திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டின் பெரும்போக செய்கையில் நாட்டின் பிரதான நெற்செய்கை மேற்கொள்ளப்படும் பகுதிகளில் ஐநூறு பகுதிகள் தெரிவு செய்யப்பட்டுள்ளன. அந்த ஐநூறு நிலப்பரப்புகளில் ஒரே வகையான நெல் வகை முழுமையான நிலப்பரப்பிலும் பயிரிடுதல், அந்த பகுதிகளுக்கு ஏற்ற நெல் வகைகளை பயிர் செய்தல், ரசாயன பகுப்பாய்வு செய்யப்பட்ட உரம் வழங்குதல், சேதன பசலைகளை சேகரித்தல் உள்ளிட்ட பல விடயங்கள் மேற்கொள்ளப்பட உள்ளன. ஒரே நிலப்பகுதியில் இந்த அனைத்து நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு நாம் எதிர்பார்க்கின்றோம்.
උනන්දු කරනවා ගොවි මහත්තයා.
சீரடி சாய்பாபாவின் மகா சமாதி தினத்தை முன்னிட்டு கொழும்பில் சித்திர தேர்பவனி நேற்று நடைபெற்றது.
சீரடி சாய்பாபாவின் மகா சமாதி தினத்தை முன்னிட்டு கொழும்பு சீரடி சாய்பாபா மத்திய நிலையத்தின் ஏற்பாட்டில் புதுச்செட்டு தெருவில் உள்ள சீரடி சாய் மந்திரில் விசேட பூஜைகள் நேற்று நடைபெற்றன. பூஜைகளைத் தொடர்ந்து சீரடி சாய் பஜனை இடம்பெற்று தீப ஆராத்தி இடம்பெற்றது. இதனைத் தொடர்ந்து சீரடி சாய்பாபா உள்வீதி வலம் வந்து சித்திரத்தேரில் ஆரோகணிக்கப்பட்டார்.
ஆலயத்திலிருந்து ஆரம்பமான சித்திர தேர்பவனி புதுச்செட்டி தெருவின் ஊடாக சங்கமித்த மாவத்தை மகாவித்தியாலய வீதி, ஜெம்பட்டா வீதி வழியாக சென்று மீண்டும் ஆலயத்தை வந்தடைந்தது.
Shakti Lunch Time News.
பிரதான அனுசரணை.
டயலாக் தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் வீட்டுக்கே வைஃபை ரீலோட் பிளான் மூலம் முழு லேனும் ஃபுல் சில்.
எந்த இடத்திற்கும் பொருந்தும் கண்ணை கவரும் பல விதங்களில் பல வர்ணங்களில் நியாய விலையில் பியஸ்டா பிளாஸ்டிக் உத்தரவாதத்துடன் நாடு தழுவிய பியஸ்டா விற்பனை முகவர்களிடம் பெற்றுக் கொள்ளலாம். உணவு வகைகளின் பசுமை தன்மையினையும் பாதுகாப்பினையும் ஏனைய அனைத்தை விடவும் மேலாக உறுதிப்படுத்தும் இனோவெக்ஸ் குளிர்சாதன பெட்டி மனம் கவரும் பலவித மாதிரிகள் ஒப்பற்ற உத்தரவாதத்துடன்.
நாடு முழுவதும் அதிக வாடிக்கையாளர் நம்பிக்கை வென்ற மிக சுத்தமான சலவையை தரும் தம்ரோ சலவை இயந்திரங்களுக்காக விசேட விலை குறைப்பு சகல தம்ரோ காட்சியர்களிலிருந்து.
ரத்னபுரி பெல்மட்டுள்ள பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட ரில்லைன தோட்டத்தில் உள்ள மக்கள் பாதுகாப்பற்ற குடியிருப்புகளில் வாழ்ந்து வருவதாக தெரிவிக்கின்றனர்.
ரத்தினபுரி பெல்மடுல்ல பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட ரில்லேன தோட்டத்தில் உள்ள பெரிய லயம் எனப்படும் தோட்ட குடியிருப்பே இது. இங்கு சுமார் முப்பத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த நூற்று எழுபது பேர் வசித்து வருகின்றனர். குறித்த பகுதி மழைக்காலங்களில் தொடர்ச்சியாக மண் சரிவு ஏற்படும் அபாயமுள்ள பகுதியாகவே காணப்படுவதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர்.
இந்த வீட்டில் இருக்கிற வீடெல்லாம் இடிஞ்சு சின்ன சின்ன பிள்ளைங்களாம் இருக்குதுங்க. மழை வந்தால் குசினியும் உடையுது.
வீடெல்லாம் வெடிச்சிருக்கு சாமி. நாங்கள் என்ன சாமி செய்ய? இந்த மழை பெய்ய பெய்ய வெடிச்சு வருது.
நாங்கள் ரெண்டு இந்த தோட்டத்தில் தான் இருக்கோம் சின்ன காலத்துல இருந்து. ஆனால் வீடு கட்டித்தாரம் கட்டித்தாரம் எங்களை ஏமாற்றிக்கிட்டே இருக்காங்க.
குறித்த பகுதியில் இந்திய வீடமைப்பு திட்டத்தின் மூலம் இதுவரையில் பதினைந்து குடும்பங்களுக்கு மாத்திரமே வீடுகள் நிர்மாணிக்கப்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பில் உரிய அதிகாரிகள் கவனம் செலுத்தி தமக்கு நிரந்தர தீர்வொன்றை வழங்குமாறு ரத்தினபுரி பெல்மடுல்ல ரில்லேன பெரிய லயம் மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதி மக்கள் முன்னெடுத்து வரும் போராட்டங்களின் போராட்டங்கள் மேலும் வலுப்பெற்றுள்ளன.
மூன்றாவது நாளாக நேற்று இடம்பெற்ற போராட்டத்தை கலைப்பதற்காக பாகிஸ்தான் ராணுவத்தினர் துப்பாக்கி சூடு நடத்தியுள்ளதுடன் கண்ணீர் புகை பிரயோகம் மேற்கொண்டனர். பாகிஸ்தான் ராணுவத்தினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் பனிரண்டு பேர் உயிரிழந்ததுடன் இருநூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. காஷ்மீர் அகதிகளுக்காக ஒதுக்கப்பட்ட பனிரண்டு சட்டமன்ற தொகுதிகளை ரத்து செய்ய வேண்டும், மானிய விலையில் கோதுமை மா, நியாயமான மின்சாரத்துக்கான மானியம் உள்ளிட்ட முப்பத்தெட்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி போராட்டம் ஆரம்பித்ததிலிருந்து இணைய சேவைகள் முற்றாக ஸ்தம்பிதமடைந்துள்ளன.
ஆப்கானிஸ்தான் தலிபான் அரசாங்கத்தின் வெளிவிவகார அமைச்சர் அமீர்கான் முத்தாகி அடுத்த வாரம் இந்தியாவிற்கு விஜயம் செய்ய உள்ளார். ஆட்சியை கைப்பற்றிய நான்கு ஆண்டுகளுக்கு பின்னர் தலிபான்களின் முதல் உயர்மட்ட விஜயமாக இது அமைவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. சர்வதேச பயண கட்டுப்பாடுகளில் இருந்து தற்காலிக விலக்கு அளிக்கப்பட்டதை ஐநா பாதுகாப்பு பேரவை உறுதிப்படுத்திய நிலையிலேயே முத்தகி புதுடெல்லிக்கு செல்லவுள்ளார். எதிர்வரும் ஒன்பதாம் தேதி டில்லிக்கு வருகை தரவுள்ள ஆப்கான் வெளிவிவகார அமைச்சர் இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கரையும் சந்திக்க உள்ளார். காபூலில் தனது செல்வாக்கை தக்க வைத்துக் கொள்ள நீண்ட காலமாக முயற்சிக்கும் பாகிஸ்தானுக்கு முத்தாகியின் இந்த வருகை பின்னடைவாக அமையும் எனவும் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரில் இங்கிலாந்தும் தென்னாப்பிரிக்காவும் இன்று மோதுகின்றன. இந்தியாவின் குவாஹாட்டியில் இந்த போட்டி இன்று பிற்பகல் மூன்று மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. இரு அணிகளும் இந்த தொடரில் முதன்முறையாக சந்திக்க உள்ளதுடன் இதுவரை இரு அணிகளும் மோதிய நாற்பத்தி ஆறு போட்டிகளில் முப்பத்தி ஐந்து போட்டிகளில் இங்கிலாந்து மகளிர் அணி வெற்றியீட்டியுள்ளது. இங்கிலாந்து மகளிர் அணி நான்கு தடவைகள் ஒருநாள் உலக கிண்ணத்தை கைப்பற்றியுள்ளது. தென்னாப்பிரிக்கா மகளிர் அணி இதுவரை கிண்ணத்தை சுவீகரித்ததில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். இவ்முறை மகளிர் உலக கிண்ண கிரிக்கெட் தொடரின் அனைத்து போட்டிகளையும் டிவி ஒன் தொலைக்காட்சியின் ஊடாகவும் சிறுசு டிவி டாட் எல் கே என்ற இணையதளத்திலும் உங்களால் நேரடியாக பார்வையிட முடியும். எமது நாட்டின் அழகான மற்றும் சுத்தமான கடற்கரையின் அழகை ரசிக்கவும் சர்ஃபிங் உள்ளிட்ட நீர் விளையாட்டுகளை அனுபவிக்க வேண்டுமாயின் அதற்கு அருகம்பை மிகச்சிறந்த இடமாகும். அருகம்பை கடற்கரை தொடர்பான தகவல்களுடன் எமது இன்றைய மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. வணக்கம்.
அலைச்சறுக்கல் என அறியப்படும் சர்ஃபிங் விளையாட்டே அருகம்பை என கூறியவுடன் அனைவரின் நினைவுக்கும் வரும். உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் மனம் கவர்ந்த அருகம்பை இலங்கையில் நீர் விளையாட்டுகளுக்கு பிரசித்தி பெற்ற இடமாகவும் திகழ்கின்றது. அது மாத்திரமல்ல, சுற்றுலா பயணிகள் நிரம்பி வழியும் அருகம்பை நகரம் இரவு நேரங்களில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு வண்ணமயமாக காட்சியளிக்கின்றது.
Beautiful Sri Lanka.